Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 AM 8457 Bolero Maxi truck plus power steering வண்டி வந்து 2018 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், கிருஷ்ணகிரி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து உங்களுக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துட்றோம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி சிசி எடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ரெக்கார்டு வந்து கிளியராக கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் சேஸ் வெல்டு இருக்கா பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியில் வந்து ரெண்டு டயர், இந்த பேக்கில் இருக்கிற டயர் ஒரு 60-70% இருக்குது பாருங்கள். ஃப்ரண்ட்டில் ரெண்டு டயருமே புதுசு. வண்டியில் எந்த செலவும் உங்களுக்கு இருக்காது. பெயிண்டிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்குது. வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் எடுத்துக்கிறோம். வண்டி நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள், தொட்டியில் எந்த டேமேஜுமே இல்லை. புது தொட்டி மாதிரி இருக்குது. சைடு ஆங்கிள் எல்லாமே புதுசு, உங்களுக்கு புதுசாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. வண்டி தெளிவாக இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது கால் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வண்டியோட ரேட்டு வந்து ஒரு 6,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு 10-20 கூட முன்ன பின்ன ஆகும். வண்டி வந்து தெளிவாக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் எந்த வித செலவுமே இருக்காது. அந்தளவுக்கு பக்காவாக கொடுத்துருவோம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் இந்த வண்டிக்கு 5.5 லட்ச ரூபாய் வரைக்கும் நாங்கள் ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறோம். வண்டி நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா பக்காவாக இருக்குது. வண்டி வந்து கிலோமீட்டர் செக் பண்ணிக்கலாம். வண்டி வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இது கம்பெனி ஓட்டமே. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கம்பெனியில் விட்டு செக் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த கிலோமீட்டர் செக் பண்ணி பார்த்து கூட வாங்கிக்கலாம். வண்டி வந்து 2018 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் உங்களுக்கு கரண்ட்டில் பண்ணி கொடுத்துருவோம். ரெண்டு டயர் புதுசு. வண்டியோட ரேட்டு வந்து 6,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா 15 முன்ன பின்ன ஒரு 6.30 வரைக்கும் உங்களுக்கு ஃபைனலாக கிடைக்கும். இந்த வண்டிக்கு ஒரு 5.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.